ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு day in my life video தான். இந்த வீடியோ எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா நேற்று வியாழக்கிழமை எடுத்த வீடியோ. அதை தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ நேற்று காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறதுலேருந்து தான் வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். இட்லி மாவு வந்து அரைச்சி வைக்கலங்க. காலையில் இட்லி மாவு இல்லைன்னா என்ன சமைக்கிறது அப்படின்றதே பெரிய ஒரு டாஸ்க்காக இருக்கும் நமக்கு. இட்லி மாவு இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு இட்லி பண்ணிடலாம், தோசையை ஊற்றிடலாம், டக்குன்னு ஒரு சட்னி பண்ணிடலாம். நம்ம மாவு மட்டும் இல்லைன்னு வைங்களேன், என்னடா சமைக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நேற்று ரொம்பலாம் நான் யோசிக்கலை. எனக்கு கை கொடுக்கறதுக்கு வீட்டில் பாஸ்தா இருந்ததுங்க. அதனால சரி பாஸ்தா பண்ணிடலான்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து பாஸ்தா தான் வந்து பண்ணியிருந்தேன். எல்லாருக்குமே பாஸ்தா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் முட்டை போட்டு இல்லைன்னா சிக்கனெல்லாம் போட்டு பண்ணோம்னா எல்லாருமே இன்னும் விரும்பி சாப்பிடுவாங்க. நேற்று சிக்கன் இல்லை, முட்டை மட்டும்தான் இருந்துச்சு. அதனால் எக் பாஸ்தா தான் பண்ணேன். ஸோ பாஸ்தா வேக வைக்கிறதுக்கு தான் ஃபில்டரில் வந்து தண்ணி வந்து பிடிச்சிட்ருக்கேன். இந்த ஃபில்டரில் தான் பார்த்தீங்கன்னா குடிக்கிறதுக்கும் குக்கிங்க்கும் வந்து தண்ணி எடுத்துக்குவேன். மற்றபடி அந்த டேப் வாட்டர்லாம் பார்த்தீங்கன்னா பாத்திரம் விளக்குறதுக்கு மற்ற யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிடுவோம். இங்கே ப்ரூனையில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கும். நம்ம ஃபில்ட்ரு பண்ணி தான் குடிக்கிற மாதிரி இருக்கும். டேரெக்டாக டேப்பில் பிடிச்ச வாட்டரெல்லாம் நம்ம வந்து குடிக்க முடியாது. ஃபில்ட்ரு பண்ணி குடித்தா மட்டும்தான் அதை வந்து குடிக்க முடியும். இங்கே பார்த்திங்கன்னா ப்ரூனை நாட்டில் பெட்ரோல் விலை வந்து கம்மி, ரொம்ப கம்மி. ஆனால் தண்ணியோட விலை வந்து ரொம்ப கூட. பெட்ரோல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு முப்பது ரூபா தான் ஒரு லிட்டரு. ஆனால் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கூட. நாங்கள் ப்ரூனை வந்த புதுசில் ஒரு ஹோட்டலில் இருந்தோம், ஒரு சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டில். ஸோ அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ட்ரிங்கிங் வாட்டரே கிடையாது. டேப் வாட்டர்லாம் பார்த்திங்கன்னா சும்மா பாத்திரம் விளக்க, குளிக்கிறதுக்கு இந்த மாதிரி பாத்ரூம் யூஸ்க்கு தான் இருக்கும். ட்ரிங்கிங் வாட்டர் எல்லாமே நம்ம தான் கடையில் வாங்கிக்கணும். ஸோ ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா can water தான் வாங்கி வந்து குடிச்சிட்ருந்தோம். அப்புறமா எங்களுக்கு இந்த வீடு கிடச்சி வரும்போது ஹஸ்பண்டோட வேலை பார்க்குற ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொன்னாங்க, நீங்கள் வீட்டுக்கு போகையில் ஹவுஸ் ஓனர்கிட்ட வந்து ஃபில்டர் வைக்க சொல்லிடுங்க. ஏன்னா ஃபில்டர் இல்லாமல் தண்ணி வந்து வெளியில் கடையிலேயே வாங்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், கேன் வாட்டரே குடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் ஒரு ஃபில்டர் வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா அவங்களே உங்களுக்கு ஃபில்டர் வாங்கி கொடுத்துருவாங்க, அதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா ப்ரூனை வந்த புதுசில் நமக்கு என்னன்னே தெரியாது இல்லையா, ப்ரூனை நாட்டில் எந்த பொருள் எப்படி இது பண்ணுறது, வாங்குறது, வைக்கிறதுன்னு தெரியாது இல்லையா. அதனால ஹஸ்பண்ட் அவங்க வேலை பார்க்குற இடத்துல கேட்டபோது ஒரு சில பேர் சொன்ன அட்வைஸில் தான் நாங்கள் வந்து இங்கே ஹவுஸ் ஓனர்கிட்ட ஃபில்ட்ரு வைக்க முடியுமான்னு கேட்டோம். அப்புறம் அவங்க வந்து கேட்ட உடனே அதை பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதனால் அந்த ஃபில்டர் இருக்கிறனால தண்ணி வந்து பிரச்சனை இல்லாமல் போயிட்டுருக்கு. இந்த பிலிம்பி ஃப்ரூட் வந்து போன வாரம் மார்க்கெட் போயிருந்தபோது ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்துருந்தாங்க. இது பயங்கர புளிப்பாக இருக்கும், சும்மாவே சாப்பிட முடியாது. பல்லு வந்து ரொம்ப அப்படியே கூசும்.
இல்லைனா இதை வந்து ஊறுகாய் பண்ணலாம். ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க மீன் குழம்புல போட்டு வைக்கலாம், இல்லைனா புளி குழம்பு அந்த மாதிரி வைக்கலான்னு சொல்லிட்டு. ஆனால் இதை ரொம்ப நாள் ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ண முடியல. டக்குன்னு வந்து ஒரு மாதிரி அந்த பழம் வந்து அப்படியே கொத கொ கொல கொலன்னு ஒரு மாதிரி போயிடுது. அதனால் நாங்கள் ஒரு ஐடியா பண்ணோம், இதை ஜூஸ் போட்டு குடிக்கலான்னு சொல்லிட்டு. இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து நான் கூகுளில் போட்டு பார்த்தேன்னா எக்கச்சக்கமாக இருக்குங்க. விட்டமின் சி ரொம்ப அதிகம், அப்புறமா பேட் கொலஸ்ட்ரால்க்குலாம் ரொம்ப நல்லதான், நிறைய இருந்தது. நம்மளோட ஸ்கின்னுக்கெலாம் அது ரொம்ப நல்லதான். அப்புறம் ஏன் நம்ம ஜூஸாக வந்து ட்ரை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய எடுத்துக்கக்கூடாது, ஒரு அளவு தான் எடுத்துக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு நாலஞ்சு பழத்தை மட்டும் எடுத்து கட் பண்ணி அப்படியே வந்து மிக்சியில் போட்டுட்டு அரைச்சிட வேண்டியதான். தண்ணிலாம் ஊற்ற வேணாம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி நம்ம ஃபில்ட்ரு பண்ணி குடிக்கலாம். ஸோ நம்ம இந்த மாதிரி ஜூஸ் போட்டு குடிக்கும்போது அந்த புளிப்பு வந்து தெரியல, ஏன்னா நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணுறோமா, அதனால் அதை வந்து மேனேஜ் பண்ணிடுது. குடிக்கும்போது நல்லா தான் இருக்குது. ஒரு நெல்லிக்காய் ஜூஸ் குடித்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் வந்து இருக்குது. கிடச்சிச்சின்னா நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். நல்லா அரைச்சிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஊற்றி அப்படியே ஃபில்ட்ரு பண்ணிக்கிட்டேன். வேணும்னா இதில் கொஞ்சம் சால்ட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் சளி பிடிக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா கொஞ்சம் மிளகு பொடி கூட ஆட் பண்ணி குடிக்கலாம். நான் எதுவுமே ஆட் பண்ணலை. சுகர் வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். பட் என்னை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி ஃப்ரெஷ் ஜூஸில் வந்து சுகர் ஆட் பண்ணாமல் குடிக்கிறது தான் நல்லது. ஏன்னா நான் ஒரு ஒரு டைம் கேள்விப்பட்டேன், இந்த மாதிரி ஃப்ரெஷ் ஜூஸில் வந்து சுகர் ஆட் பண்ணோம்னா அந்த பழத்தில் இருக்கிற சத்தையே வந்து எடுத்துருமா அந்த சுகர். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சுகர் அவாய்ட் பண்ணுறது தான் நல்லது. ஸோ அந்த ஜூஸை வந்து ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டேன். அப்புறமா குடிச்சிக்கலான்னு எனக்கு அப்போ குடிக்க தோணலை, அதனால் அப்படியே வச்சுட்டேன். ஸோ இந்த சைடு பாஸ்தாக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி சுட போட்டிருந்தேன்னா அது நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ இந்த ரெண்டு பேக்கெட் இருந்தது பாஸ்தா. ஒரு பாக்கெட்டில் கொஞ்சம் பாஸ்தா இருந்தது, இன்னொரு பாக்கெட்டில் இந்த மக்ரோனின்னு சொல்லுவாங்கள்ல அது கொஞ்சம் இருந்தது. ஸோ ரெண்டையும் மிக்சராக போட்டு தான் நான் வந்து வேக வச்சேன். ஸோ இவ்வளோ போட்டால் தான் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பத்தும். காலையிலேயே கம்மியாக செஞ்சோன்னா பசிக்கும்ல எல்லாருக்கும், அதனால் நிறையாவே பண்ணிட்டேன். மிச்சமானாலும் பரவாயில்ல, பத்தாமல் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு உப்பு போட்டு அதை வந்து வேக வச்சுட்டேன். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு சரி இதை குடிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு அரை கிளாஸ் தான் வந்து எடுத்தேன். ஆனால் நல்லா இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சி. இந்த ஸ்டார் ஃப்ரூட் இருக்குது பார்த்தீங்களா, அதோட டேஸ்ட்டும் இந்த பிலிம்பி ஃப்ரூட்டோட டேஸ்ட்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதுவுமே இந்த பேட் கொலஸ்ட்ராலுக்குலாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க அந்த ஸ்டார் ஃப்ரூட்டு. ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா கேரளா சைடு ஊறுகாய் போட்டு வச்சுக்கிடுவாங்க அந்த சீசனில். டெய்லியுமே அதை வந்து ஊறுகாவாக எடுத்துக்குவாங்க. அப்புறம் குழம்பெல்லாம் வைப்பாங்க. நானும் கேரளாவில் இருக்கையிலலாம் ட்ரை பண்ணியிருக்கேன், ஊறுகாய் போட்டு சாப்பிட்ருக்கேன், குழம்புலலாம் போட்டிருக்கேன். இங்கேயுமே வந்து இப்போ ஒரு டைம் எல்லாம் அந்த பிலிம்பி ஊறுகாய் போட்டுலாம் வச்சுருக்கேன். பட் யாரும் வீட்டில் சாப்பிட்றதில்ல, நான் மட்டும்தான் இப்போ அதை எடுத்து சாப்பிடுவேன், ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து வச்சுருக்கேன். ஸோ அந்த ஜூஸை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த பாஸ்தாக்கு வெங்காயம் தக்காளிலாம் நறுக்கணுமா, அதுக்காக தக்காளி வந்து எடுத்து நறுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரொம்ப சிம்பிளுங்க அந்த பாஸ்தா வந்து பண்ணுறது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். தக்காளியை வந்து அரைச்சி ஊற்றியும் பண்ணலாம், சாஸ் மாதிரி இந்த மாதிரி ரெடி பண்ணி பண்ணலாம். இல்லைன்னா நறுக்கி நம்ம எப்பவும் போல் தக்காளி தொக்கு மாதிரி பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாவும் பாஸ்தா வேக வச்சதை மிக்ஸ் பண்ணியும் பண்ணலாம். கொஞ்ச நாளாக நான் வந்து அந்த அரைச்சி தான் வந்து பண்ணேன். பட் அரைச்சி பண்ணுறதை விட இந்த மெத்தடில் பண்ணால் டேஸ்ட்டு இன்னுமே நல்லாயிருக்கு. ஸோ அதனால் இந்த மாதிரியே பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு மூணு தக்காளி பழத்தை வந்து நான் நறுக்கி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் லாஸ்ட் வீக் வந்து இந்த செராமிக் பவுலெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் பார்த்தீங்களா, அதை தான் இப்போ கிச்சனில் வந்து அதிகமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. கொஞ்ச நாளாகவே அந்த பவுலில் தான் வச்சு எல்லாமே சாப்பிட்டுட்ருக்கோம் எல்லாருமே. ஒரு புது பாத்திரங்கள் வாங்கினாலே ஒரு ஒரு வாரத்துக்கு அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறமா அது பழசாயிருமா, அது பழகி போயிடும். பட் புது பாத்திரங்கள்னாலே எல்லாருக்குமே வந்து ஃபஸ்ட்டு அதில் தான் சாப்பிடணும்னு தோணும் பார்த்தீங்களா. எத்தனை வயசானாலும் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நம்மெல்லாம் மாற்றிக்கவே முடியாது. பட் கிச்சனில் வந்து அந்த சில்வர் பாத்திரங்களை விட இந்த மாதிரி கொஞ்சம் அழகாக க்யூட்டாக இருக்கிற செராமிக் பாத்திரங்கள் பார்க்கும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் ஹேண்டில் பண்ணுறதும் கொஞ்சம் கஷ்டம். பாத்திரம்லாம் விளக்கையில் சோப்பு நுரையெல்லாம் படும்போது வழுக்கும், உடஞ்சி போயிடும். ஸோ அதனால் இதெல்லாம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ஆல்ரெடி நான் ஒரு ப்ளூ கலர் தட்டெல்லாம் வச்சுருந்தேன். என்னோடய வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அந்த ரெண்டு தட்டுமே ஒரே டைமில் உடஞ்சி போயிடுச்சுங்க. நல்லா அழகாக பூ போட்டு ப்ளூ கலரில் நல்லா சாப்பாடு போட்டு சாப்பிட்ற மாதிரியான தட்டு ரொம்ப ஆசைப்பட்டு நானும் ஹஸ்பண்டும் வந்து வாங்கினோம். பட் இப்போ ரீசெண்ட் டேஸாக அதை வீடியோஸில் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அந்த மாதிரி தட்டு தான் தேடிக்கிட்டு இருக்கோம், கிடைக்கவே மாட்டேங்குது. அது இப்போ ஸ்டாக்கே இல்லைன்ட்டாங்க. நாங்கள் வாங்கின கடையிலே போய் பார்த்தோம், அது சேல் ஆகிடுச்சு, இனிமேல் ஸ்டாக் வந்தால் வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு. நான் அந்த அந்த தட்டை நான் விளக்கி கழுவிட்டு கழுவிட்டு ஃபைனலாக நம்ம பாத்திரத்தை எடுத்து கவுத்தி வைக்கும்போது அதை கவுத்துவோம் தெரியுமா, தண்ணி இருந்தால் அதை வடித்து விட்டுட்டு தானே கவுத்துவோம். அப்படி நான் வடித்தேன் பார்த்தீங்களா, வடிக்கும்போது அப்படியே சிங்குக்குள்ளேயே விழுந்துருச்சு அந்த ரெண்டு தட்டுமே. அதுவும் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் தான் விழுந்துச்சு, அதுக்கே இப்படி சுக்குநூறாக உடஞ்சி போச்சுங்க. அந்த தட்டு உடஞ்சது இப்போ என் மனசே உடஞ்சி போச்சு, அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் ஹஸ்பண்டு உடச்சிட்டீல அப்புறம் என்ன ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க, விடு விட்டுட்டு வேலையை பாருன்னாங்க. நானும் அந்த மாதிரி தட்டு வாங்கலான்னு தேடிட்டுருக்கேன், கிடைக்கவே மாட்டேங்குதுங்க. கண்டிப்பாக என்னைக்காச்சும் ஒரு நாள் கிடைக்கும்னு நம்பிக்கை இருக்குது, பார்க்கலாம் எப்போ கிடைக்குதுன்னு சொல்லி. ஸோ பாஸ்தாவுமே நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் கடலை எல்லாம் ஊற வச்சுருந்தேன். கொஞ்சம் இந்த பயறு வகைகள் வீட்டில் இருந்ததை ஒவ்வொரு கை எடுத்து பட்டாணி, கொண்டக்கடலை, காராமணி இதெல்லாமே அதை வந்து வேக வச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு குக்கரில் போட்டுட்டு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக வச்சாச்சு. இந்த சைடு பாஸ்தா பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் சோம்பு போட்டிருக்கேன். அப்புறமா பூண்டு நல்லா நிறைய பூண்டு நறுக்கி சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் வந்து நறுக்கி சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்புறம் அந்த பாஸ்தா பார்த்திங்களா நல்லா இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். நம்ம போட்ட சைஸில் டபுள் ஆகி வரணும், அப்போ தான் வந்து ஓரளவுக்கு வெந்திருக்குன்னு அர்த்தம். நல்லா ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷமாச்சும் வந்து நல்லா வேக விடணும். முகில் வந்து பச்சையாக அப்படியே சாப்பிட்ருவான். அவனுக்கு வந்து இந்த தக்காளி இதெல்லாமே போட்டு கொடுத்தா பிடிக்காது, சாப்பிட மாட்டான். அதனால் அவனுக்கு இந்த டைம்லேயே நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருவேன். இல்லைன்னா அவனை சாப்பிட வைக்கிறது ரொம்ப கஷ்டம். இல்லைன்னா அவனுக்கு தனியாக ஏதாவது பண்ணிகிட்ருக்கணும். ஸோ அவனுக்கு வந்து ஒரு பவுலில் போட்டு கொடுத்துட்ருந்தேன்.
சார் ரொம்ப ரெடியாக உட்காந்துருந்தாங்க பசிக்குதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா காலையில் இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டு கொஞ்சம் லேட் ஆயிருதா, தூங்கி லேட்டாக எந்திரிக்கிறனால அதனால் கொடுத்துட்டேன். அதோட சாப்பிட்டுட்டு இருந்தான் அவன். அப்புறம் வெங்காயம் பூண்டு போட்டு வதக்கினோமா, அது கொஞ்சம் வதங்கிருச்சு. அதோட நறுக்கி எடுத்து வச்சுருக்க தக்காளி போட்டாச்சு. தக்காளிக்கு தேவையான உப்பு, அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, அதுக்கப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி. அவ்வளோதாங்க. அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அந்த தக்காளி வந்து மசிஞ்சு வேகிற அளவுக்கு நல்லா வேக விடணும். கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கலாம், இல்லைன்னா அடி பிடிக்கும். அதனால் நான் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து மூடி போட்டு வச்சுட்டேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஓப்பன் பண்ணாமல் வச்சுட்டோன்னா நல்லா மசிஞ்சு வந்து வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம முட்டை வந்து சேர்த்துக்கலாம். இந்த பாஸ்தாவோட நல்லா போன்லெஸ் சிக்கன்லாம் இருந்துச்சுன்னா போட்டு பண்ணோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா காய்கறிகள் கேரட், பீன்ஸ், மஷ்ரூம் இந்த மாதிரி இருந்தால் கூட போட்டு பண்ணலாம். என்கிட்ட எதுவுமே இல்லைங்க. ஏன்னா போன வாரம் வெள்ளிக்கிழமை தான் காய்கறி வந்து வாங்கினது. ஸோ இப்போ இந்த வாரம் வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி தான் போய் ஹஸ்பண்ட் காய்கறி வந்து வாங்கிட்டு வந்துருந்தாங்க. ஸோ அதனால் ஒரு வாரமாக வீட்டில் இருக்கிறத வச்சு சமாளிச்சுக்கலான்னு சொல்லிட்டு அவ்வளோக்கா வெளியில் எதுவுமே வாங்கலை. ஏன்னா டெய்லி போய் கடையில் போய் வாங்கி செலவு பண்ணுற மாதிரியே இருக்குது. அதனால் ஓரளவுக்கு கொஞ்சம் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வாங்கலை. தக்காளி போட்டு வேக வச்சுருந்தோம் இல்லையா, தக்காளி நல்லா அந்த மாதிரி மசிஞ்சு வெந்துருச்சு. மசாலாவோட பச்சை ஸ்மெல்லும் போயிடுச்சு. ஸோ நான் பாஸ்தாக்கு வந்து ஒரு மூணு முட்டை உடச்சி வச்சுருக்கேன். ஸோ அந்த மூணு முட்டையும் அப்படியே அதோட வந்து ஊற்றிக்கலாம். முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பும் வந்து சேர்த்துக்கலாம். முட்டையை வந்து தனியாக நம்ம ஸ்க்ராம்பிள்டு எக் மாதிரி பண்ணிட்டும் சேர்க்கலாம், இல்லைனா இப்படியே கூட சேர்க்கலாம். பட் ஸ்க்ராம்பிள்டு எக் மாதிரி பண்ணிவிட்டு பண்ணுறதை விட இந்த மாதிரி பண்ணும்போது டேஸ்ட் இன்னுமே நல்லா இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ரொம்ப முட்டையை வந்து கிளறி விடாமல் அப்படியே வந்து அது மேலேயே வந்து போட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சிட்டோன்னா கொஞ்சம் நல்லா முட்டை வந்து வெந்துடும். அதுக்கப்புறமா கிளறுனிங்கன்னா முட்டை வந்து நமக்கு நிறைய தனித்தனி பீசஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம அந்த பாஸ்தாவை வந்து அது கூட வந்து சேர்த்துற வேண்டியதான். ஸோ அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பாஸ்தா. நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள் இந்த மாதிரி. நூடுல்ஸ் எல்லாமே இந்த மாதிரி வந்து பண்ணலாம். இப்போ எல்லா கிரேவியோட நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். நான் மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே அதை வந்து அம்மா நான் மிக்ஸ் பண்ணுறேம்மா மிக்ஸ் பண்ணுறேம்மான்னு வந்து நின்னா, நான் இருடா மிக்ஸ் பண்ணிட்டு தாரேன் அப்படின்னு சொன்னது அவனுக்கு கோவம். ஸ்டார்டிங்லேயே அவனுக்கு வந்து கொடுக்கலையா. நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக தான் அவன்கிட்ட வந்து கொடுத்தேனா. நான் ஏன் அவனுக்கு கொடுக்கலன்னா, அவன்கிட்ட நான் கொடுத்துட்டு இருந்தேன்னா பாஸ்தா வந்து ஒரு மாதிரி அடி பிடிச்சிருக்கும். ஏன்னா கிரேவி அந்தளவுக்கு இல்லை இல்லையா, எல்லாத்தோடையும் மிக்ஸ் பண்ணும்போது ஸ்மெல்லே மாறிடும். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுறா அப்படின்னு சொன்னது அவனுக்கு பொறுக்கலை. உடனே கோவம். சரி இப்போ ட்ரை பண்ணு, இப்போ மிக்ஸ் பண்ணுன்னு சொன்னேன், பண்ணவே மாட்டானா. எவ்வளோ பிடிவாதம் பாருங்களேன் இந்த பசங்களுக்கு இப்போவே. அப்புறம் நான் அதட்டிகிட்டு இருந்தேன், என்ன அதை இப்படிலாம் பண்ணுற, இப்படிலாம் பண்ணக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் ஓகேம்மா ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்சம் புதினா கட் பண்ணி போடலான்னு கட் பண்ணேன்னா அதை நான் கட் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லி கேட்டான். சரி இந்தா கட் பண்ணு அப்படின்னு சொல்லி குடித்தேன்.
இப்போ உள்ள பசங்களுக்கெல்லாம் அதாவது அவங்களுக்கு உடனே அவங்க ஒன்று நினச்சாங்கன்னா அது உடனே நடக்கணும். கொஞ்சம் கூட வந்து அந்த அம்மா சொல்கிறாங்களே நம்ம அதை கேட்போம் அப்படின்ற மாதிரி இல்லை. பட் ஆதவ் வந்து அப்படி இருக்க மாட்டான். சில நேரங்களில் வந்து அப்படி இருப்பான். பட் சின்ன குழந்தைங்க தானே, நம்ம தான் எடுத்து சொல்லி புரிய வைக்கணும்னு சொல்லி அப்புறம் நான் அவன்கிட்ட சொன்னேன், இப்படிலாம் இருக்கக்கூடாதுப்பா, அம்மா வந்து அதை நான் உன்ட்ட கொடுத்துருந்தேன்னா அந்த பாஸ்தா வந்து அடி பிடிச்சிருக்கும், அப்புறம் நம்ம எல்லோரும் சாப்பிடவே முடியாது, இவ்வளோ பாஸ்தா வேஸ்ட்டாக போயிடும்ல, ஒரு மாதிரி ஸ்மெல்லு வந்தால் சாப்பிட முடியுமா அப்படின்னு. அப்போ தான் அவனுக்கு வந்து புரிஞ்சது. அதோட அப்புறம் நார்மல் ஆகிட்டான். அப்புறம் இந்த பயறு வகைகள்லாம் வேக வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதுவுமே வெந்துருச்சு. அதையும் ஒரு பவுலில் வந்து எடுத்து வச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வந்தாச்சு. பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகுறதுக்கு முன்னாடி என்னோடய ஹஸ்பண்ட் பசிக்குது பசிக்குது பிரேக்ஃபாஸ்ட் சீக்கிரம் ரெடி பண்ணுன்னு சொல்லுவார். ரெடி பண்ணிவிட்டு கூப்பிட்டோம்னா ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் வருவார். கேட்டால் வேலை பார்த்துட்டு இருந்தேன், அந்த வேலை இருந்தது இந்த வேலை இருந்ததுன்னு சொல்லுவார். எப்போவுமே வழக்கமாக அதான் பண்ணுவார். அதுதான் நான் கேட்பேன், ஏங்க இப்போ நான் சமைக்கிறதுக்கு முன்னாடி என்னை அவசரப்படுத்துவியே, ஐயோ ரொம்ப பசிக்குது போல், நம்ம தான் லேட் ஆக்கிட்டோம் போல் அப்படி சொல்லிட்டு நான் நினச்சி சமைச்சிட்ருப்பேன். சா சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அவரை கூப்பிட்டோம்னா வரவே மாட்டார். இது எப்போவுமே வழக்கமாக எங்கள் வீட்டில் நடக்கும். உங்கள் வீட்டில் இந்த மாதிரியெல்லாம் நடக்குமா அப்படின்றத கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் முகில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிட்டாங்க, அவளுக்கு கொடுத்த பாஸ்தாவெல்லாம் சாப்பிட்டுட்டாங்க. சரி நானும் அதவும் சாப்பிட உட்காந்துட்டோம். சரி அவங்க அப்பாவுக்கு வச்சுட்டு நம்ம சாப்பிட்லான்னு சொல்லிட்டு, ஏன்னா மணியே பார்த்திங்கன்னா ஒம்போதரை பத்து மணி இருக்கும் நாங்கள் சாப்பிடையில. ஸோ அவ்வளோதான், ஸ்கூல் லீவு வந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் டூ டேஸ் தான் இருக்குது. திங்கக்கிழமையிலேருந்து அஸ் யூஷுவல் எப்போவுமே ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிரும். மார்னிங் அஞ்சு மணிலேருந்தே இனி ஓட ஆரம்பிக்கணும். பசங்க வந்து நீ காலேஜ் முடிக்கிற வரைக்குமே அம்மாக்களோட நிலமை அப்படி தான், காலையில் எந்திரிக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ என் பசங்க கேஜி தான் படிக்கிறாங்க. ஸோ கேஜிக்கே பார்த்திங்கன்னா நான் அஞ்சு மணி நாலு மணிக்கெலாம் எந்திரிக்கிற வேண்டிய நிலமையா இருக்குது. இனி போக போக ஸ்டாண்டர்டு, இனி போக ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் இந்த மாதிரி இனி போக போக அதிகமாக படிக்க படிக்க ஆரம்பிக்க செவன் செவன் தேர்ட்டிக்கெலாம் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிருமா. அப்போ அதுக்கு நான் இன்னும் மூன்றரை நாலு மணிக்கெலாம் எந்திரிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, ஸோ எல்லாத்தையுமே வந்து நீ தான் வந்து பார்க்கணும், இதை காலையில் சமாளிக்கிறது அது உன்னோட பொறுப்பு தான் அப்படின்னு. வேறு என்ன பண்ணுறது, பிள்ளைங்களை வந்து நல்லபடியாக படிக்க வச்சு வளர்க்கணும்னா நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணி தான் ஆகணும். அப்புறம் ஆதவுக்கு வந்து பாஸ்தா எடுத்து கொடுத்துட்டு நானும் சாப்பாடு வந்து எடுத்துக்கிட்டேன். நேற்று போட்டிருந்த லாங் வீடியோவில் ஒரு சில சிஸ்டர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, உங்களை மாதிரி தான் நாங்களும் இருக்கோம், சில நேரங்களில் எங்களுக்கும் அப்படி தான் சோம்பேறித்தனமாக இருக்குது, ஒரு வேலையும் ஃபோக்கஸ்டாக பண்ண முடியல, எரிச்சலாக இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள். இன்னொரு ஒருத்தவங்க என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, இது வந்து சோம்பேறித்தனம் கிடையாது, உடம்பு வந்து நமக்கு அலுப்பாக இருக்கும். ஸோ அந்த அலுப்பாக இருக்கும்போது நம்ம ரெஸ்ட் எடுக்கணும், ரெஸ்ட் எடுக்காமல் நீங்கள் வேலை பண்ணிங்கன்னா அந்த வேலை மேலே உங்களுக்கு எரிச்சலாக தான் இருக்கும். ஸோ அதோட வெளிப்பாடு தான் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்னொரு சிஸ்டர் வந்து தைராய்டு செக் பண்ணுங்கள், தைராய்டு இருந்தாலும் இந்த மாதிரி இருக்கும், வெயிட்டும் போடும், இந்த மாதிரி சோர்வாகவும் இருக்கும். அதுவும் ஒரு வேலிடான பாயிண்ட்டு தான். பட் எனக்கு தைராய்டு இருக்காதுன்னு தான் எனக்கு வந்து தோணுது. ஏன்னா நான் நல்லா நைட்டெல்லாம் தூங்கத்தான் செய்கிறேன், ஓரளவுக்கு ஹெல்த்தியாக சாப்பிட தான் செய்கிறேன்.
பட் இருந்தாலும் செக் பண்ணணும். நம்மளால் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்ல முடியாது இல்லையா? ஸோ நெக்ஸ்ட்டு நான் ஹாஸ்பிட்டல் போகும்போது அதையும் வந்து செக் பண்ணி பார்க்குறேன். பட் இப்போ ஓகே, எனக்கு வந்து ஓரளவுக்கு பேக் டு நார்மல் மாதிரி இருக்கேன். ஸோ சில நேரங்கள் இப்போ ஓரளவுக்கு நான் அந்த யூடியூப்பில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்ருக்கேன். வீடியோ எடுக்கிறது இந்த மாதிரி டைம் வந்து எனக்கு போயிட்டுருக்கு. ஸோ சும்மா எதையாவது உட்காந்து யோசிச்சுட்ருக்காம ஏதாவது ஒரு வேலையில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு வேலையை நம்ம நம்மளை நாமளே கொஞ்சம் என்கேஜாக வச்சுக்கிட்டோம்னா நமக்கு இந்த மாதிரியான சோர்வாக இருக்கிறது, சோம்பேறித்தனமாக இருக்கிறது, இல்லைனா தேவையில்லாத விஷயங்களை யோசிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து வெளியில் வரலாம். ஸோ இப்போ நான் கொஞ்சம் அதுலேருந்து வெளியில் வந்திருக்கேன்னு தோணுது. ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு மதியம் ஒரு பன்னெண்டு மணி போல் வெளியே தான் கிளம்புனோம். பசங்களுக்கு வந்து ஹேர் கட் பண்ணணும். அப்புறம் ஒரு சில திங்ஸ் எல்லாம் கடையில் வாங்க வேண்டியது இருந்தது. ஸ்டேஷ்னரி ஷாப் போக வேண்டியது இருந்தது. அப்புறமா வந்து சூப்பர் மார்க்கெட் கொஞ்சம் திங்ஸ் வாங்க போக வேண்டியது இருந்தது. அதோட சரி கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. பயங்கர வெயில் கொளுத்தி எடுக்குதுங்க. முன்னாடியெல்லாம் நான் சன்ஸ்க்ரீன் எல்லாம் எதுவுமே போட மாட்டேன். பட் இப்போ கொஞ்ச நாளாகவே சன்ஸ்க்ரீன் வந்து போட்டுட்ருக்கேன். இல்லைனா வெயிலில் போனேன்னா சுத்தமாகவே இந்த வெயில் எனக்கு செட்டே ஆகாது. நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் நிறைய வீடியோஸ்குள்ளே சொல்லியிருக்கேன். வெயிலில் போனாலே எனக்கு ஒரு மாதிரி ஆயிரும், முகம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கருப்படிச்ச மாதிரி போயிடும். ஸோ அதனாலேயே கொஞ்ச நாளாகவே இந்த சன்ஸ்க்ரீன் வந்து போட்டுட்ருக்கேன். ஏன்னா முகமே பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு மூணு மாதமாக பார்த்திங்கன்னா நிறைய பிம்பிள்ஸ் எல்லாம் அந்த ஹார்மோன் சேஞ்சஸ் மாதிரி வந்து பிம்பிள்ஸ் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஓகே, ரொம்ப பிளாக் பிளாக்காக இருந்தது, டாட் டாட்டாக. இப்போ மாய்ஸ்சரைசரு, சன்ஸ்க்ரீனு கொஞ்சம் அந்த ஸ்கின்னை வந்து கேர் பண்ணவும் ஓரளவுக்கு பரவாயில்ல. அப்புறம் மூக்கில் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கப்பு கப்பாக டேன் ஆன மாதிரி வந்து இருக்குது. ஸோ ஊருக்கு போகையில் தான் நான் வந்து ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட்டை பார்த்து இன்னுமே வந்து செக் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். அந்த மூக்கில் உள்ள அந்த கருப்பை அப்படியே விட்டோம்னா அப்படியே படர்ந்து ஃபுல்லாக வரும்னு சொல்கிறாங்க. எங்கள் அம்மாவுக்கு வந்து ஃபேஸில் அந்த மாதிரி கருப்பு கருப்பாக ஒரு மாதிரி வந்தது. ஒரு சர்டன் ஏஜுக்கு அப்புறம், ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் எங்கள் அம்மாவுக்கு வந்தது. ஆனால் எனக்கு இப்போ முப்பது வயசுலேயே இப்படி வருதுன்னு நினைக்கல ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எங்கள் அம்மாவுக்கு அந்த மாதிரி வரும்போது டாக்டர்கிட்ட பார்க்கும்போது டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா சத்து குறைபாடுன்னு சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி டேப்லெட்ஸ் வந்து எடுங்க, நல்லா சாப்பிடுங்கன்னு சொல்லி. பட் எனக்கு ஏன் இப்படி வருதுன்னு என்னென்னு தெரியல. பட் இங்கே புரூனையில் பார்க்குறத விட நம்ம ஊரில் பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு வந்து தோணுது. ஸோ ஊருக்கு வரையில தான் நல்லா டாக்டரை பார்த்து இதெல்லாம் வந்து கொஞ்சம் கன்சல்ட் பண்ணணும். நம்மளே நம்ம கொஞ்சம் கேர் பண்ணிக்கணும். சும்மா ஏன்னா தானோன்னுலாம் இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு சின்ன ஹெல்த் இஷ்யூ வந்தாலே அது என்னென்னு பார்த்து சரி பண்ணணும். ஸோ அப்புறம் வெளியில் வந்து கிளம்புறோன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அப்படின்னு அங்கே பக்கத்துலேயே ஒரு கடை இருக்குது, அண்ணாச்சி கடைன்னு சொல்லுவேன் பார்த்தீங்களா, இது எங்கள் வீட்டு சைடு தான் வந்து இருக்குது. ஸோ அங்கே தான் வந்திருந்தோம். எதுக்குன்னா வாழைப்பழம் வாங்கலான்னு தான் வந்தோம். அந்த கடையில் எப்போவுமே வந்தாலுமே வாழைப்பழம் இருக்கும், ரேட்டுமே ரொம்ப கம்மியாக இருக்கும். நான் வீட்டில் வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் இருக்கணும்னு பசங்க எதிர்பார்க்குறாங்க. ஒன்றும் இந்த பிஸ்க பிஸ்கட்டு வாங்கி கொடுத்தோன்னா அதே தான் ஃபுல் டே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இப்போ அவங்க அப்பா கொஞ்ச நாளாக அந்த பிஸ்கட்டு இந்த ஜங்க் ஃபுட்ஸ்லாம் எதுவுமே வாங்குறதே கிடையாது. ப்ரெட்டு கூட வாங்க மாட்டேங்கிறாரு.
ஃப்ரூட்ஸே வாங்கி போட்டுருவோன்னு சொல்லி. அதனால் எப்போவுமே வந்து வேலைக்கு போயிட்டு வரும்போதும் சரி, அவர் வெளியில் போனால்னாலே ஒரு ஒரு சீப்பு வாழைப்பழம் வாங்கிட்டு வந்துடுவார். வீட்டில் இருக்கையில் இந்த பசங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா வாழைப்பழத்தை எடுத்து கொடுத்துருவேன். இதுதான் இருக்குது, வேணும்னா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலேயே அதை சாப்பிட்டு வந்து பழகிட்டானுங்க. முகிலுக்கு வந்து வாழைப்பழமே பிடிக்காதுங்க. வாழைப்பழமே சாப்பிடவே மாட்டான். ஒரு ஒன்றரை வயசு இருக்கும்போது வாழைப்பழம் ஊட்டி விட்டேன். அப்போல்லாம் நல்லா தான் சாப்பிட்டான். ரெண்டு வயசு வரைக்கும்லாம் நல்லா தான் சாப்பிட்டான். எப்போ இங்கே ப்ரூனை நாட்டுக்கு வந்தோமோ அப்போலேருந்தே சுத்தமாக வாழைப்பழமே சாப்பிடவே இல்லை. இப்போ லாஸ்ட்டு டூ இயர்ஸாக வாழைப்பழமே சாப்பிடவே மாட்டான். நாங்களும் எப்படி எப்படியோ ஃபோர்ஸ் பண்ணிலாம் கொடுத்தோம், சாப்பிட்றா சாப்பிட்றான்னு. கொடுத்தாலுமே வாயில் பிசைஞ்சு ஊட்டி விட்டாலும் அப்படியே வாமிட் பண்ணிடுவான். என்னடா வாழைப்பழம் எவ்வளோ நல்லது, டைஜஷனுக்குலாம் எவ்வளோ நல்லது, அதில் நிறைய நார் சத்து இருக்குது, கால்சியம்லாம் இருக்குது, சாப்பிடவே மாட்டேங்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கும். இப்போ தான் இந்த ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் அவ பிஸ்கட் வாங்கி கொடுக்குறதில்ல, சாக்லேட்ஸ் இந்த மாதிரி எதுவுமே வாங்கி கொடுக்காம இருக்கவும், இப்போ வீட்டில் வந்து வாழைப்பழம் ஃப்ரூட்ஸ் இருக்கவும் இப்போ வேறு வழி இல்லை, நம்ம இதைத்தான் சாப்பிடணுன்னொன்னா அதை சாப்பிட இப்போ தான் பழகியிருக்கான். அப்போ தான் எனக்கு தோணுச்சு, நம்ம தான் வந்து குழந்தைங்கள வந்து மற்ற இந்த அவங்க ஆசைப்பட்டு கேட்குறாங்கன்னு மற்ற ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட விடாமல் பழக்கிட்டோமோ அப்படின்ற மாதிரி எங்களுக்கு வந்து தோணுச்சு. அப்புறமா பசங்களை அப்படியே கூட்டிகிட்டு சலூனுக்கு வந்து வந்தாச்சு. முடி வெட்டணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த கடையில் நல்லா முடி வெட்டி விடுவாங்க. நம்ம நம்ம வந்து எப்படி சொல்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி வெட்டி விடுவாங்க. நல்லா ஒட்ட வெட்ட சொல்லிடுவோம். முடியே இல்லாத மாதிரி ஒட்ட வெட்டிருங்க, மொட்டை அடித்த மாதிரி இருக்கக்கூடாது, அதுக்கும் கீழே கொஞ்சம் முடி இருக்கிற மாதிரி வெட்டி விடுங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா சளி பிடிக்கும் அந்த பசங்களுக்கு முடி நிறையா இருந்தால். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒட்ட வெட்ட சொல்லிடுவோம். ஏன்னா ஸ்கூல்லையுமே ஃபுல்லாக ஏசியாக தானே இருக்கும், அந்த குளிரும் இந்த பசங்களுக்கு ஒத்துக்காது. ஜாக்கெட் தான் போட்டு விடுவேன் ஸ்கூல்லையுமே. அதனால் தலை லைட்டாக வேர்த்தா கூட இவங்களுக்கு சளி பிடித்துரும். அதனால் முடியை முடிஞ்ச அளவுக்கு இந்த அளவுக்காவது ஒட்ட வெட்டி விட்டுருவோம். ஸோ ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் வந்து முடி வந்து வளராது, ஓரளவுக்கு கண்ட்ரோல்டாக இருக்கும். இந்த கடையில் வெட்டினோன்னா ஒரு டூ மந்த்ஸுக்கு அப்புறம் தான் வந்து வெட்டுற மாதிரி இருக்கும். ஸோ முடியை வெட்டிட்டு அப்படியே அந்த கடைக்கு எதிர்த்தாப்புலையே ஹோட்டல், மகாராஜா ஹோட்டல் இருந்தது. நம்ம தமிழ்காரவங்க ஹோட்டல் தான். ஸோ அந்த கடையை பார்த்தோன்னே இந்த பசங்க அப்பா போகலாம்ப்பா போகலாம்ப்பா போகலாம்ப்பான்னு. ஏன்னா இங்கே உள்ளே போனோன்னா வடை, சமோசா, லட்டு இதெல்லாமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஐட்டம் செஞ்சு சேல் பண்ணுவாங்க. அதோட சரி இந்த பசங்க கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு உள்ளே போயாச்சு. சமோசா இருந்தது, அப்போ தான் சுட சுட எடுத்து வச்சாங்க. அப்புறம் மசால் வடை இருந்தது, காலையில் போட்டதுன்னு சொன்னாங்க. அப்புறம் லட்டு இருந்தது, மிக்சர் இருந்தது. சரி நம்ம ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு சமோசா, ஒரு ரெண்டு வடை, அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு லட்டு, ஒரு மிக்சர் பாக்கெட் இதெல்லாமே வாங்கினோம். ரேட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டாலர் இந்த மாதிரி தான் வந்துருக்கும். லட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது, பருப்பு வடையுமே நல்லா இருந்தது. லட்டு வாங்கிட்டு இருக்கும்போதே ஆதவ் என்கிட்ட கேட்குறான், அம்மா உங்களுக்கு லட்டு பண்ண தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. பண்ண தெரியும்டா, நான் பண்ணதில்லை இது வரைக்கும், ஆனால் அது யூடியூப்பில் பார்த்தாலே பண்ணிடலாம்ல, ஈஸி தான், பண்ண தெரியும்டா அப்படின்னு சொன்னேன்னா, அப்போ ஏன் ஒரு நாள் கூட எனக்கு பண்ணி கொடுக்கல அப்படின்னு கேட்டான். லட்டுவும் சமோசாவும் பண்ணி கொடுங்கம்மா அப்படின்னு சொன்னான். சரிடா நான் கண்டிப்பாக ஒரு நாள் பண்ணித்தரேன், இந்த வருஷம் தீபாவளிக்கு அம்மா லட்டு பண்ணித்தரேன் அப்படின்னு வந்து சொன்னேன். போன வருஷம் தீபாவளிக்கு மைசூர் பாக் பண்ணி கொடுத்தேன், நல்லா சாப்பிட்டாங்க.
இந்த வருஷம் தீபாவளிக்கு லட்டு பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது. பார்க்கலாம், கண்டிப்பாக பண்ணேன்னா வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் ஐஸ்கிரீம், அருண் ஐஸ்கிரீம் எல்லாம் இருந்தது. நிறைய ஐஸ்கிரீம் இல்லை, சேல் ஆகிடுச்சு போல், கொஞ்சம் தான் இருந்தது. இந்த ஹோட்டலுக்கு வெளியில் எப்போவுமே நிறைய புறாக்கள் நின்றுட்டே இருக்குங்க. ஏன்னா இங்கே வந்து அந்த புறாக்களுக்கு தீனி போடுவாங்க அந்த கடைகள்ல இருந்து. அதனால் எப்போவுமே நிறைய நிற்கும். இது கம்மி தான், ஃபுல்லாகவே நிற்கும் காலையிலலாம் வந்தோன்னா. அது பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஸோ பக்கத்துலேயே ஒரு டெய்லரிங் ஷாப் இருந்துச்சு. நாங்கள் வரும்போதே ஒரு ரெண்டு பேண்ட்டு தைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஆதவோட அந்த ப ஸ்கூல் போகிற பேண்ட்டு அந்த முட்டிக்கால் கிட்டே கிழிஞ்சிருந்துச்சு. அவன் தான் கீழே சறுக்கி விளாட்றேன் சறுக்கி விளாட்றேன்னு ரெண்டு பேண்ட்டையும் கிழிச்சி வச்சுருந்தான். சரி அதையும் கையோட தைச்சிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு வந்தோம். அப்புறம் ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்க பங்களாதேஷ்ன்னு சொன்னாங்க அவங்களோட ஊர். அதோட தச்சு தரேன்னு சொல்லிட்டு தச்சு கொடுத்தாங்க. புரூனை நாட்டில் பார்த்திங்கன்னா நிறைய தையல் கடைகள் இருக்குங்க. இங்கே உள்ள மலாய் மக்களுமே அதிகமாக வந்து தச்சு தான் யூஸ் பண்ணுவாங்க. இங்கே உள்ள ட்ரெஸ்ஸஸ்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். நம்ம மாதிரி சுடிதார்லாம் போட மாட்டாங்க. டாப் மாதிரி போட்டு கீழே ஸ்கர்ட்டு மாதிரி வந்து இருக்கும் லேடிஸ்களுக்கு. அதே மாதிரி ஆண்கள் வந்து நம்ம கொஞ்சம் சுடிதார் மாதிரி தான் இருக்கும் அவங்களோட ட்ரெஸ் டைப்புமே பார்த்திங்கன்னா. ஸோ மோஸ்ட்லி இங்கே அதிகமாக அந்த தச்சு யூஸ் பண்ணுவாங்க. நிறைய இந்த டெய்லரிங் ஷாப் வந்து இருக்குங்க. ஏரியாவுக்கே பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு கூட இருக்கும், அவ்வளோ இருக்கும். கார்லலாம் போகையில் பார்த்தோம்னா அவ்வளோ கடைகள் இருக்கும். ஸோ இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் போட்டுக்கிற மாதிரி இந்த இருக்குது பார்த்திங்களா, டாப் மாதிரி போட்டு கீழே ஸ்கர்ட்டு மாதிரி, பக்கத்தில் நம்ம ஊரில் யூஸ் பண்ணுற மாதிரி கவுன் மாதிரி வந்து தச்சு போட்டிருந்தாங்க. நாங்களும் தச்சு வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. தைக்கிறதுக்கு ஒரு த்ரீ டாலர் தான் கேட்டாங்க. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.